ஃபில் பர்ரி வல் பஹர், கடலிலும் திடலிலும் குழப்பங்கள் மிகைத்து விட்டது. பிமா கஸபத் ஐதின் நாஸ், மனிதர்கள் செய்த தீவினையின் காரணமாக, மனிதர்களுடைய செய்கிற வேலைகளால் சமூகத்தில் உலகத்தில் பல்வேறு சிக்கல் உருவாகிறது என்று Quran சொல்லுகிறது. அந்த அடிப்படையிலே அங்கே பல்வேறு சிக்கல்களை மனிதர்கள் ஏற்படுத்தினார்கள். கால்வாய்களை தூர்வாராமல் தடுத்தார்கள். கால்வாய்கள் இருக்க வேண்டிய ஆறுகளும் ஏரிகளும் நிறைந்திருக்கிற இடத்திலே கட்டிடங்களை கட்டினார்கள். நீர் நிரப்ப வேண்டிய இடத்தில் மனிதர்களை கொண்டு நிரப்பினார்கள். தாங்க முடியாத ஒரு பேரழிவை, பல கோடிக்கணக்கான ரூபாய் இழப்பை தமிழகத்தினுடைய தலைநகர் சந்தித்தது. அந்த நேரத்திலே ஒரு குறுகிய கால இலக்கை கையில் எடுத்தோம். என்ன இலக்கு? இந்த மக்களை அவர்களுடைய பாதிப்பிலிருந்து நம்மால் இயன்றவரை மீட்டெடுத்து வெளியிலே கொண்டு வர வேண்டும் என்ற இலக்கை நிர்ணயித்தோம். இறைவனின் கிருபையினால் நாம் எடுத்த இதே வேலையை பலரும் எடுத்தார்கள். நாம் செய்ததை போல நமக்கு அருகிலே கூட நிற்க முடியாத அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பணியை எங்கோ வான் உயரத்திலே தூக்கி நிறுத்தி இருக்கிறார். அதனுடைய விளைவை வார்த்தைகளில் சொல்லி முடிக்க முடியாது. 50 ஆண்டு காலம், 100 ஆண்டு காலம் முஸ்லிம்களை குறித்து இந்த தேசத்திலே பேசப்படுகிற முஸ்லிம் தீவிரவாதிகள், முஸ்லிம் பயங்கரவாதிகள், முஸ்லிம் சகிப்புத்தன்மையற்றவர்கள் என்று பேசப்பட்ட அத்தனை அவதூறு பிரச்சாரங்களையும் அவதூறு கரைகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டொரு நாள் மழையை இறக்கி வைத்து அந்த மழையிலே நம்மை பணி செய்ய வைத்து அந்த பணியின் வழியாக அனைத்து கரைகளையும் அல்லாஹ் சுத்தப்படுத்தி இருக்கிறார். எப்படி பணியாற்றினோம் நினைத்தாலும் இன்றைக்கு புல்லரிக்கிறது. இவ்வளவு வேலைகள் நடந்திருக்கிறதா, ஆச்சரியமாக இருக்கிறது. முதல் நாளில் இருந்து எடுத்துக்கொள்ளுங்கள் பணிகளை. முதல் நாள் பணி மிக சவாலான பணி. ஆற்று வெள்ளம், தண்ணீர் காட்டாற்று வெள்ளமாக இழுத்து கொண்டு ஓடுகிறது. நிக்க முடியாது தெருவுல. மக்களை, மனிதர்களை, பொருட்களை, வாகனங்களை அப்படியே தண்ணி அள்ளிக்கிட்டு போகுது. களத்தே Thowheedh ஜமாத்துடைய தொண்டர்கள், காவல்துறை களத்தில் இறங்கவில்லை, வேடிக்கை பார்க்கிறது. நாம் களத்திலே இறங்குகிற தினத்தில் அன்றைக்கு ராணுவம் கூட தமிழகத்திற்கு காலடி எடுத்து வைக்கவில்லை. ராணுவம் களத்திற்கு வரல, போலீஸ் களத்துக்கு வரல. Thowheedh ஜமாத்துடைய நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் தொண்டர்களும் களத்திலே. ஒரு இடத்துல போய் உள்ள போறாங்க, உள்ள இருந்து சத்தம் வருது, காப்பாத்துங்க. தெரு முனையில போலீஸ் நிக்கிறாரு. ஏ உள்ள போகாதீங்க பாய், வாசல்ல தெருவுல நின்னுகிட்டு உள்ள சத்தம் போடுறாங்க சார்.
தேவையில்லாம நீ உள்ள போய் தண்ணி எப்படி அடிச்சு போய்கிட்டு இருக்குது, காப்பாத்த போறேன்னு நீயும் போய் சேர்ந்துடாதிரும், திரும்ப உங்களை காப்பாத்துறதுக்கு நாங்க வரணும், போக கூடாது தடுக்கிறார்கள் காவலர்கள். பின்னாடி இப்படி சுத்திக்கிட்டு போவோம், போலீஸ்காரர் கண்ணை மறைச்சிட்டு உள்ள போவோம். இவ்வளவு சத்தம் வருது, நம்மளால வேடிக்கை பார்க்க முடியல. பெரிய பெரிய வடக்கயிறை கொண்டு வந்து தூரத்திலே இருக்கிற வீடுகளில் கட்டிவிட்டு அந்த கயிறை பிடித்துக் கொண்டு ஒவ்வொருவராக ஒவ்வொருவராக அழைத்துக் கொண்டே வருகிறோம். அப்ப நமக்கு தெரியுது, இப்படி சாதாரண வேலை இல்லை இது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் உள்ளே அகப்பட்டு கிடக்கிறார்கள். ஒரு கயிறை கட்டி காப்பாற்றிட முடியாது. இவர்களை மீட்க வேண்டும் என்றால் படகு தேவை. படகுக்கு என்ன பண்றது? தேடுறோம், அரசாங்கத்தில் கோரிக்கை வைக்கிறோம், மேயரிடத்துல கேட்கிறோம், அமைச்சர்களிடத்துல கேட்கிறோம், யாரிடத்திலும் எந்த பதிலும் இல்லை. இதோ இதோ என்கிறார்கள், பதிலை காணவில்லை. வேறு வழி இல்லை, நாமே படகை இறக்குவோம் என்று லாரி எடுத்துக்கொண்டு கடலுக்கு செல்லுகிறோம். மீனவர்களை சந்திக்கிறோம், வாடகை பேசுகிறோம். வாடகை பேசி லாரியில படகை தூக்கி வச்சு கொண்டு வந்து தண்ணீர் இருக்க பகுதியிலே இறக்குறோம். படகு பத்தல, 2 படகு, 3 படகு, 4 படகு, மொத்தத்திலே அங்கே சுழன்றது 5 படகு. 5 தான் நமக்கு கிடைச்சிச்சு ஒட்டு மொத்தமா, வேற கிடைக்கல. வேற என்ன பண்றது? எப்படியாவது காப்பாற்றணும் சிந்தனை செய். ஏதாவது ஒரு வழியில் மக்களுடைய உயிர்களை காப்பாற்ற வேண்டும் யோசியுங்கள். பஸ்ஸுடைய டியூபு, லாரி டியூபு போய் வாங்கிட்டு வா. விலை கொடுத்து லாரி டியூப் வாங்கினோம், பஸ் டியூப் வாங்கினோம். காத்து அடைச்சிட்டு போ, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டியூப்ல ஏறி ஆட்களை மீட்டு கொண்டு வா. அதுவும் பத்தல, குழந்தைகள் குளிப்பதற்கு விளையாடுவதற்கு பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் டப்புகள் வாங்கிட்டு வா, அதுல போ. ஏறடைக்கிற பலூன் மாதிரியான டப்புகள் போ, அது ஒரு நூத்துக்கணக்கில் பத்தல. இன்னும் மக்கள் தடுமாறுகிறார்கள், சாமான் கிடைக்க மாட்டேங்குது, படகு இல்ல. ரேஷன் கடையுடைய மண்ணெண்ணெய் காலி செய்யப்பட்ட காலி மண்ணெண்ணெய் டின்னு 2 டின்னை எடு, மேல மட்டையை வச்சு சேர்த்து கட்டு, அதுல ஒரு கம்பை போட்டு ஒரு ஆள் போ. கிடைச்சதையெல்லாம் படகா மாத்தினோம். தண்ணீர் தொட்டி வீட்டின் மாடியில வைத்திருக்கிற சின்டெக்ஸ் டேங்கு இறக்கு கீழே 2 6, இது ஒரு படகு அது ஒரு படகு, போ உள்ள. யோசித்து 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 அன்றைக்கு ஆரம்பித்த உயிர் காக்கிற பணியிலே ஆரம்பித்தோம். தண்ணீர் வெடிய ஆரம்பித்தது. மக்கள் வேடிக்கை பார்க்க வந்தார்கள். உள்ளே மாட்டிக்கொண்டவர்களுக்கு பசி, சாப்பாடு கேட்டாங்க, சாப்பாடாக்கு. ஒவ்வொரு நாளும் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு உணவு தயாரானது. உணவு கொடுக்கிற பொழுதே வீட்டிலே குழந்தைகள் கதறுகிறார்கள், பால் இல்லைங்கிறான். பாலை இறக்குமதி பண்ணு, லோக்கல்ல பால் கிடைக்கல. அரை லிட்டர் பால் 100 ரூபா, 150 ரூபா. வெளியூர்ல பால் பவுடருக்கு ஆர்டர் பண்ணு. ஒவ்வொரு ஊர்களிலும், சென்னையை தாண்டி இருக்கிற தமிழகத்துடைய பல்வேறு மாவட்டங்களில் ஒவ்வொரு பொருளாக ஆர்டர் செய்கிறோம். லாரி லாரியாக அனைத்து பொருட்களும் சென்னையில் வந்து குவிகிறது.
பால் பவுடர் வருகிறது, கொசுபத்திகள் வருகிறது, மெழுகுவர்த்தி வருகிறது, டார்ச் லைட் வருகிறது, பெண்களுக்கான ஆடை, குழந்தைகளுக்கான ஆடை, முதியவர்களுக்கான ஆடை, துணிமணிகள் வந்து குவிகிறது, அடுப்பு வருகிறது, பாத்திரங்கள் வருகிறது. ஏறத்தாழ இறைவனின் கிருபையினால் பொருளாக மட்டும், பொருளாக விநியோகித்த பொருளை மட்டும் கணக்கெடுத்து பார்த்தால் தோராயமாக பொருளாக மட்டும் நாம் கொடுத்திருக்கிற பொருட்களின் மதிப்பு ஏறத்தாழ 24 கோடி ரூபாய். அதோட முடியல, அடுத்தும் போனோம். அதற்கு பிறகு பொருட்களை கொடுத்து ஓரளவிற்கு மக்கள் அதிலிருந்து வெளியிலே வருகிற பொழுது ஒவ்வொரு வீட்டின் வாசல்களிலும் மலைகளை போன்று குப்பை மேடு, துர்நாற்றம் வீசுகிறது. வீட்டில் குடியிருக்க முடியல, ஆனால் அதை அகற்றவும் முடியல. வீட்டில் குடும்பத்தாரால் அகற்ற முடியாது, அவ்வளவு மலை மாதிரி குவிந்து கிடக்கிறது. Tamil Nadu Thowheedh ஜமாத்து ஜேசிபி லாரியோடு களத்திற்கு சென்றது, டிப்பர் லாரிகளோடு களத்திற்கு சென்றது. கைகளிலும் கால்களிலும் உரைகளை மாட்டிக்கொண்டு, முகங்களில் மாஸ்கை மாட்டிக்கொண்டு Thowheedh ஜமாத்துடைய தொண்டர்கள் இறைவனின் கிருபையினால் சென்னையினுடைய குப்பை மேடுகளை சுத்தம் செய்ய ஆரம்பித்தார்கள். அந்த 15-20 நாள் ஒரு மாத இடைவெளியில் சென்னைக்கு வந்தவர்களுக்கு தெரியும், எங்கு பார்த்தாலும் முஸ்லிம்களை பற்றிய பேச்சு. யாருக்குமே தெரியல. Thowheedh ஜமாத்துங்கிற வார்த்தை பல முஸ்லீம் அல்லாதவருடைய வாயில வரல. சொல்லி சொல்லி பார்க்கிறாங்க, வரமாட்டேங்குது. இடையில பாய் வந்தாரு, முஸ்லீம் வந்தாரு, எங்கு பார்த்தாலும் இதே பேச்சு. காவல்துறையிலே, மக்கள் கூடுகிற கடை வீதியிலே, பேருந்து நிலையத்திலே, ரயில் நிலையத்திலே, எங்க பார்த்தாலும் இந்த பாய்மாரி என்ன வேலை செய்யறாங்கப்பா, ஆச்சரியமா இருக்குதுப்பா. எந்த அளவிற்கு மக்களுடைய மனம் மாறியது என்று கேட்டால், களத்திற்கு செல்லுகிற நம்மை பார்த்து என்னவெல்லாம் பேசினார்கள் தெரியுமா? தேர்தலில் களப்பணி கூட ஆற்ற மாட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நம்மை பார்த்து மக்கள் சொன்னார்கள், பாய் இந்த தடவை ஓட்டு உங்களுக்கு தான் பாய், தயவு செய்து நீங்கள் தேர்தலில் நில்லுங்கள், நீங்கள் தான் எங்களுக்கான தலைவர்களாக வர வேண்டும் என்று முஸ்லிம் அல்லாதவர்கள் சொன்னார்கள். நாம் அதுக்கு பதில் சொன்னோம், உங்களுடைய ஓட்டுக்காக நீங்கள் எங்களை பதவி அமர்த்துவதற்கு இந்த வேலையை நாங்கள் செய்யல, ஒதுங்கணும். இன்னும் பல பேர் வந்தார்கள், உங்களை பற்றி தப்பான அபிப்பிராயத்திலே இருந்தோம், நாங்கள் மாற்றிக்கொண்டோம் என்று சொன்னார்கள். இன்னும் சில பேர் வந்தார்கள், Thowheedh ஜமாத்துடைய தொண்டர்களோடு புகைப்படம் எடுத்துக் கொள்வதை ஏதோ தேசத்துடைய பிரதமரோடு, ஜனாதிபதியோடு, சாதனையாளர்களோடு சேர்ந்து நின்று புகைப்படம் எடுப்பதை எப்படி ஒருவன் விரும்பி விரும்பி செய்வானோ அதுபோல தலைநகரத்திலே இருக்கிற முஸ்லீம் அல்லாத மக்கள் Thowheedh ஜமாத்துடைய டி ஷர்ட் அணிந்திருக்கிற தொண்டரோடு சேர்ந்து நின்று ஒரு புகைப்படம் எடுத்துக் கொள்வதற்கு எத்தனை போட்டிகள் தெரியுமா? அப்படி சாக்கடை அள்ளிட்டு மேலெல்லாம் கறி, சாக்கடை நாத்தம். நம்முடைய சகோதரர் ஒருத்தர் வர்றாரு, காவல்துறை அதிகாரிகள் ஜீப்ல போறோம், வண்டியை நிப்பாட்டிட்டு நம்ம பையன் வந்து சகோதரன் வந்து, பாய் உங்களோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டா. உடனே அவன் சொல்றான், சார் சட்டெல்லாம் ரொம்ப அழுக்கா இருக்க, நாத்தமா இருக்க, நான் வேணா கவர்ல வேற சட்டை வச்சிருக்க மாத்திக்கவா? அப்ப அந்த காவல்துறை உயரதிகாரி சொல்லுகிறார், நான் உங்களை நேசிப்பது உங்களை மட்டுமல்ல, உங்கள் உடலோடு ஒட்டு கொண்டிருக்கிற இந்த கரையோடும் சேர்த்து நேசிக்கிறேன். இந்த கரைதான் உங்கள் உள்ளத்திற்குள்ளே இருக்கிற வெண்மையை எங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியது. நீ உடம்புல இந்த சட்டையில இந்த கரையை வாங்கலாட்டி, இந்த அழுக்க சுமக்கலாட்டி, உன் உள்ளத்துக்குள்ள இவ்வளவு வெள்ளை இருக்குன்னு எனக்கு தெரியாம போயிருக்கும். எனவே இந்த அழுக்கோடு, இந்த நாற்றத்தோடு, இந்த கரையோடு உன்னோடு நான் புகைப்படம் எடுத்துக் கொள்கிறேன் என்று புகைப்படம் எடுத்தார்கள். இன்னும் சில பேர் வாய் திறந்து மிக தெளிவாக சொன்னார்கள், பாய் உங்க மார்க்கத்திலே சேர்றதுக்கு என்ன வழின்னு சொல்லுங்க, நாங்களும் உங்களோடு சேர்ந்து முஸ்லிமாக மாறுகிறோம் என்று சொன்னார்கள். டிசம்பர் 6 இறைவன் தேர்ந்தெடுத்த தேதியை பாருங்கள். டிசம்பர் 6 ஒரு மிகப்பெரிய கோவில், கோவிலிலே பல பேர் உள்ளே இருக்கிறார்கள், பசியோடு உணவில்லாமல் கிடக்கிறார்கள். எப்படிப்பட்ட நாள்? முஸ்லிம்களுடைய நெஞ்சிலே குத்தப்பட்ட நாள். முஸ்லிம்களுடைய உரிமைகளை பறிப்பதற்காக வேண்டிய சங்க பரிவாரங்களால் திட்டமிட்டு இறைவனின் ஆலயம் இடிக்கப்பட்ட நாள். ஆண்டுகள் பல ஓடினாலும் உள்ளத்திலே இருந்த அழுத்தம் குறையாமல் நம்மை அள வைக்கிற ஒரு நாள். அப்படிப்பட்ட டிசம்பர் 6 ஒரு மிகப்பெரிய கோவில், கோவிலுக்குள்ளே பல நூறுக்கணக்கான முஸ்லிம் அல்லாத மக்கள் தஞ்சமடைந்திருக்கிறார்கள். இங்கிருந்து உணவு தயாரித்துக் கொண்டு உள்ளே ஒரு கூட்டம் செல்லுகிறது, பட்டினியோடு கிடக்கிற அந்த மக்களுக்கு உணவு கொடுப்பதற்காக. சென்னை நகரத்துடைய முக்கியமான ஒரு மருத்துவர், மனநல மருத்துவர், அந்த காட்சியை, அந்த போட்டோவை எடுத்து தன்னுடைய முகநூலிலே பதிந்துவிட்டு கீழே எழுதுகிறார், டிசம்பர் 6 இவர்கள் இடிக்க வரவில்லை. டிசம்பர் 6 அவன் இடிக்க வந்தான், வேற ஒண்ணுமே இல்லை, போட்டோ போட்டுட்டாரு. கீழே வரி, டிசம்பர் 6 இவர்கள் இடிக்க வரவில்லை, அணைக்க வந்திருக்கிறார்கள்.
எப்படிப்பட்ட மனமாற்றம்! அதற்கு பிறகு நம்முடைய பணி ஓயல. குப்பைகளை அள்ளினோம், சுத்தப்படுத்தினோம், உணவு கொடுத்தோம். அதற்காக பல கோடிக்கணக்கான ரூபாய்களை மக்கள் அள்ளி தந்தார்கள். அதை சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விநியோகிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தோம். முடிவெடுத்து விநியோகித்தோம். எப்படி தெரியுமா? தமிழக அரசு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்த தொகை 5000. அதுல இன்னும் நிறைய பேருக்கு போய் கிடைக்கலன்னு போராட்டம் வேற, அது வேற விஷயம். தமிழக அரசு பல கோடிக்கணக்கான ரூபாய்களை வாரி இறைப்பதற்கு சக்தி பெற்றிருக்கிற அரசு இயந்திரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சென்னையிலே கொடுத்த தொகையின் அளவு ஒரு குடும்பத்திற்கு 5000 ரூபாய். ஆனால் Thowheedh ஜமாத்திடத்திலே மக்களை அள்ளி கொடுத்த பணத்தை வைத்து சென்னையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு Thowheedh ஜமாத் விநியோகித்த பணம் 10,000 ரூபாய். ஒரு அரசை மிஞ்சுகிற வகையில், அரசுடைய பணியை மிஞ்சுகிற வகையில், இன்னும் சொல்ல போனால் அதிலே எங்களுடைய நேர்மையும் அல்லாஹ் தூய்மையும் காப்பாற்றினான். சிறுக்கு ஒழிப்பு மாநாடு என்று அறிவித்திருக்கிறோம். அதற்கு பல்லாயிரக்கணக்கான ரூபாய் தேவை. எந்த வசூலும் ஆகவில்லை. கையில பல கோடி, ஏறத்தாழ 9 கோடி ரூபாய் கரங்களில். Thowheedh ஜமாத்துடைய தலைவரும் செயலாளர்களும் 9 கோடி ரூபாயை பெட்டியில வச்சுட்டு சென்னையிலேயும் தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலேயும் பில் புக்கை கையிலே எடுத்துக்கொண்டு 1000 ரூபாய் 2000 ரூபாய்க்கு வசூல். எங்க கையில 9 கோடி இருக்கு, யாருக்கும் தெரியாது. 8 கோடி ரூபாய் இருக்கு, யாருக்கும் தெரியாது. தந்தவர்களுக்கு 8 கோடின்னு தெரியுமா? அவர் கொடுத்த 200 ரூபாய் தான் தெரியும். அவரவர் கொடுத்த 500 ரூபாய் தான் தெரியும். எவ்வளவு கோடி வந்திருக்கு யாருக்கும் தெரியாது. படைத்த இறைவனை தவிர உலகத்தில் இறைவனுக்கும் எங்களுக்கும் மட்டுமே தெரிந்த பரம ரகசியம். அப்படி 8 கோடி ரூபாய் 9 கோடி ரூபாய் பணத்தை கையிலே வைத்துக் கொண்டு சிறுக்கு ஒழிப்பு மாநாட்டிற்காக தேவை இருக்கிறது, 1000 ரூபாய் கொடுங்க, 5000 ரூபாய் கொடுங்க, 10,000 ரூபாய் கொடுங்க என்று மாநில நிர்வாகிகள் களத்திலே இறங்கி வசூல் செய்கிற நிலை. இப்படி பணியாற்றினோமே ஏன்? ஒரு இலக்கை எடுத்தால் அந்த இலக்கை சென்று சேர்வதற்காக இப்படி தன்னை முழுமையாக இந்த ஜமாத் அர்ப்பணிக்கிறதே ஏன், எப்படி? இதுதான் இப்பொழுது கேட்கப்பட வேண்டிய, தெரிந்து கொள்ளப்பட வேண்டிய முக்கியமான கேள்வி.
எப்படி முடியுது? எல்லாரும் தான் செஞ்சாங்க, இந்த மாதிரி செய்ய முடிந்ததா? நான் இதை பெருமைக்கு சொல்லவில்லை, புரிவதற்கு சொல்லுகிறேன். எல்லாரும் தான் குப்பை அள்ளினார்கள். எப்ப குப்பை அள்ளினார்கள்? எப்படி குப்பை அள்ளினார்கள்? Thowheedh ஜமாத் அள்ளிய குப்பை அரசாங்கம் அதை பார்த்துட்டு வெக்கப்பட்டு, ஆகா இவனு களத்துல இறங்கிட்டானுவ, இன்னொரு 4-5 மாசத்துல தேர்தல் வேற இருக்குது, கவர்மெண்ட்டுக்கு பெரிய கெட்ட பெயரா போயிரும் அப்படின்னு அறிவிச்சு தினக்கூலிகளுக்கு 300 ரூபாய் சம்பளம், யார் வேண்டுமானாலும் குப்பை அள்ளுகிற பணியிலே பங்கெடுக்கலாம் சொல்லிட்டு 10,000த்திற்கு நெருக்கமான பல ஆயிரக்கணக்கான குப்பை அள்ளுகிற சேவகர்களை சென்னையில இறக்கியதற்கு பிறகு நாம குப்பை அள்ளுகிற பணியிலிருந்து வெளியில வந்தோம். எல்லா கட்சிகளும் குப்பை அள்ளினார்கள். எப்படி தெரியுமா? Thowheedh ஜமாத்துக்காரனை திட்டிக்கிட்டே குப்பை அள்ளலாம். பாலா போனவனு குப்பையில வந்து கையை வச்சுட்டானே, எங்க பார்த்தாலும் பேஸ்புக்ல எதுல பார்த்தாலும் குப்பை குப்பைங்கிறான், சாக்கடைங்கிறான். நம்ம என்னவெல்லாம் செஞ்சோம் அதையெல்லாம் சொல்ல மாட்டேங்கானே, சாக்கடையே பெருசா பேசுறானுன்னு மூக்க புடிச்சுக்கிட்டு விளக்குமாறு புடிக்கிறாரு. இன்னும் சில பேர் குப்பை அள்ளினார்கள். அவர்களுடைய அலுவலகத்திற்குள்ளே கசக்கி போடப்பட்ட ஒரு கூடை குப்பைகளை அள்ளி கொண்டு வந்து அலுவலக வாசலில் கொட்டிவிட்டு குப்பை அள்ளுகிறோம் குப்பை அள்ளுகிறோம் அப்படின்னு போட்டோவுக்கு போஸ் கொடுத்தார்கள். அதையெல்லாம் கூட உங்களுக்கு முகநூல் வழியாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி அத்தனை பேருமே ஒரு சின்ன நிலையை தாண்டி, ஒரு எல்லையை தாண்டி வரமறுக்கிற பொழுது ஒரு இலக்கை எடுத்தால் அதனுடைய எல்லை வரை பயணிக்கிறது, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பயணிக்கிறது, உலகத்திலே எந்த பிரதிபலனையும் அடையாமல் பயணிக்கிறது. அதனுடைய லாபங்களை உலகத்திலே அடைந்து விடக் கூடாது என்று சொல்லி பயணிக்கிறது. இப்படி ஒரு வெறி எப்படி வந்தது? பெற்ற தாய்க்கு உணவளிப்பதற்கு பல பிள்ளைகள் தயங்கிக் கொண்டிருக்கிற நேரத்திலே, பெற்றெடுத்த பெற்றோரை தெருவிலே விட்டுவிட்டு வீட்டிலே கும்மாளம் அடிக்கிற பிள்ளைகளுக்கு மத்தியிலே யாரோ பெற்ற யாரோ எங்கோ என்று இருக்கிற பெற்றோர்களை அள்ளி அரவணைத்து கொண்டு வந்து வைத்து உணவு கொடுத்து பராமரிக்கிறது என்றால் எப்படி முடிகிறது? தான் பெற்ற பிள்ளைகளை பராமரிப்பதற்கு சிரமப்படுகிற காலச்சூழலில் யாரோ பெற்ற பிள்ளைகளை அனாதைகள் என்று சொல்லி அள்ளி கொண்டு வந்து அவர்களை படிக்க வைக்கிறது எப்படி? இவனுக்கு மட்டும் இவ்வளவு செலவழிக்க முடியல. வசூல் பண்ற காசை வச்சு வீடு கட்டலாம், வசூல் பண்ற காசை வச்சு கார் வாங்கலாம், வசூல் செய்கிற காசை வச்சு சொகுசா வாழலாம், வசூல் செய்கிற காசை தங்களுடைய சொந்த ஆதாயத்திற்கு பயன்படுத்திக் கொள்வதற்கு 1000 வாய்ப்புகள் இருந்தும் எந்த வகையிலேயும் தன்னலத்திற்காக சுயநலத்திற்காக அதை பயன்படுத்தாமல் அனைத்தையுமே பொதுமக்களாக எப்படி இவர்களால் மட்டும் வாரி இறைக்க முடிகிறது?
என்று கேட்டால் இந்த கேள்வியினுடைய பின்னணியிலே இருப்பதும் ஒரு பதில், ஒரு இலக்கு. அது என்ன இலக்கு? நம்முடைய நீண்டகால இலக்கு. உயிர் மூச்சு உடலிலே ஒட்டி கொண்டிருக்கிற வரை நாம் தொடர்ந்து செய்ய போகிற இலக்கு, பயணிக்க போகிற லட்சியம் அதுதான். இந்த சின்ன சின்ன இலக்குகளில் எல்லாம் அதன் எல்லையை போய் தொடுவதற்கு நமக்கு இருக்கிற ஆதார சக்தி. அது என்ன இலக்கு? மரணத்திற்கு பிறகு வரக்கூடிய மறுமை வாழ்க்கையில் இறைவனின் திருப்தியை பெற வேண்டும் என்ற இலக்கு. Thowheedh ஜமாத்துக்கு இருக்கிற ஒரே இலக்கு.